நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை 2024 ஜூலை 9 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. ஆய்வறிக்கைக்கு முன் ஒரு தகவல். இன்று என்னுடைய மகளின் திருமண வரவேற்பு நிகழ்வும் நாளை காலை திருமண நிகழ்வும் மன்னார்குடியில் நடைபெற உள்ளது. இவ்வளவு காலமாக வானிலை அறிக்கை, பள்ளிப்பணி, குடும்ப பணி இடையே திருமண பணிகளையும் செய்து முடித்து அந்த நாள் இன்று மாலையிலிருந்து தொடங்குகிறது. நாளை திருமணம் என்பதையும் என்னுடைய மகள் திருமணத்திற்கு மிக குறைவான உறவினர்களை அழைத்து நிகழ்வை எளிமையான முறையில் நடைபெற இருக்கிற காரணத்தினால உங்களுக்கெல்லாம் அழைப்புதல் வழங்க முடியவில்லை. அங்கிருந்தபடியே என்னுடைய மகள் திருமணத்தை வாழ்த்தி பிரார்த்தித்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு முதல்ல இமயமலை ஒட்டி நீடித்து கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி பாகிஸ்தான் பகுதிகளிலையும் காஷ்மீரை ஒட்டிய பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளிலையும் நீடித்து கொண்டிருக்கிறது. வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் நிலை கொண்டிருக்கிறது. இந்த வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை கேரளாவிற்கு வடக்கு புறம் வழியாக கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் வழியாக திசை மாற்றி வைத்திருக்கிறது. இருந்த போதிலும் மேற்கு காற்று அவ்வப்பொழுது தமிழ்நாட்டின் தரை வெப்பமடையும் பொழுது உள்ளே நுழைந்து அந்த வெப்பமடையும் பொழுது ஏற்படக்கூடிய வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து வெப்பசலன இடிமழை பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கிழக்கு காற்று சந்திப்பு ஏற்படுத்த முடியாமல் மரங்களால் குளிர்விக்கப்பட்டு சில இடங்களிலே கிழக்கு காற்று தெற்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கும் ஒரு இரு இடங்களில் தான் மழை. இதில் டெல்டாவிற்கெல்லாம் வாய்ப்பில்லை, தென் மாவட்டங்களுக்கும் வாய்ப்பில்லை. உள் மாவட்டங்களில் மலைகள் நிறைந்த பகுதி, அதாவது கல்வராயன் மலை, கிழக்கு தொடர்ச்சி மலைகள்னு சொல்லலாம். அந்த பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கலாம். வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதிகளில் மழை இருக்கலாம். பெரிய அளவிலே இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்காது. அதாவது ஜூலை 9, ஜூலை 10 ரெண்டு நாளும் பெரிய அளவிலே மழை இருக்காது. 11 கூட பெரிதாக இருக்காது. இந்த 3 நாட்களுக்கும் மிக குறைந்த பரப்பிலே மழை இருக்கும். வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளில் அந்த மழையும் இருக்கும், ரொம்ப குறைவான பரப்பில் இருக்கும். வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வங்கக்கடலுக்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி சற்று தீவிரமடைந்து பாகிஸ்தான் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி செயலிழந்த பிறகு பாகிஸ்தான் மற்றும் காஷ்மீர் பகுதியை நோக்கி குஜராத், மகாராஷ்டிரா வழியாக பயணிக்கக்கூடிய காற்று ஒட்டுமொத்தமும் கேரளா வழியாக, கர்நாடகா வழியாக, கோவா வழியாக திரும்பும். அப்பொழுதிலிருந்து மீண்டும் படிப்படியாக வெப்பசலன இடிமழை பொழிவும். பிறகு அது படிப்படியாக தென்மேற்கு பருவமழையாகவும் மாறி மழைப்பொழிவை கொடுக்கும். அதன் அடிப்படையில் 12ஆம் தேதியிலிருந்து வெப்பசலன இடிமழை பொழிவு கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரிக்கும். 12ஆம் தேதி வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளுக்கு, புதுச்சேரி, சென்னை இடைப்பட்ட பகுதி வரைக்கும் கண்டிப்பாக 12ஆம் தேதியிலிருந்து வெப்பசலன இடிமழை பொழிவு கிடைக்கும். டெல்டாவிற்கும் கிடைக்கும். 12ஆம் தேதி அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதியிலிருந்து மழை பொழிவு தொடங்கும். அதாவது ஊத்தங்கரை மற்றும் கல்வராயன் மலைப்பகுதியிலிருந்து சென்னை வரைக்கும் மழை கிடைக்கும், புதுச்சேரி வரைக்கும் மழை கிடைக்கும் 12ஆம் தேதியிலிருந்து. ஆகவே மேற்கு காற்று வருகிற காரணத்தினால தமிழ்நாட்டிலே அந்த தேதியிலிருந்து கொஞ்சம் இதமான வெப்பநிலை மேற்கு மாவட்டங்கள்லையும், மாலை இரவு இடிமழை பொழிவு கடலோர மற்றும் வட உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல ஆங்காங்கேயும் மழை இருக்கும். 17ஆம் தேதி, 16, 17ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். 15ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையலாம். ஆனால் அந்த மழையும் உடனடியாக கொட்டி தீர்த்து அணைகளை நிரப்பிவிடாது. சீராக நீர்வரத்தை பெயரளவிலே கொடுத்து கொண்டு நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையிலே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு கர்நாடக அணையிலிருந்து மேட்டூருக்கு ஓரளவிற்கு நம்பிக்கை கொடுக்கும் நீர்வரத்தை கொடுத்து கொண்டு வானிலை தொடர்ந்து கொண்டிருக்கும்.
வரக்கூடிய மாத இறுதியில் இன்னும் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். இந்த மழைப்பொழிவு கர்நாடக அணையை மெல்ல உயர்த்தும். KRS மற்றும் பிற அணைகளை ஆகஸ்ட் 10க்குள், ஆடிப்பெருக்குக்கு மேல், ஆடிப்பெருக்கிலிருந்து ஆகஸ்ட் 10க்குள் கர்நாடக அணையை நிரப்பும் அளவிற்கு மழை இருக்கும். கர்நாடக அணை ஆகஸ்ட் 15க்குள், அதாவது ஒரு நல்ல ஒரு நீர்மட்டத்தை பெற்று ஆகஸ்ட் 10க்கு மேலேயே நீர்மட்டத்தை பெற்று தொடர்ந்து ஆகஸ்ட் 3 ஆடிப்பெருக்கிலிருந்து கொஞ்சம் கூடுதல் நீரை கொடுத்து, 10லிருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் நீரை கொடுத்து, 15லிருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் நீரை கொடுத்து ஆகஸ்ட் இறுதியில் மேட்டூருக்கு திறக்கும் அளவிற்கு தண்ணீர் கிடைத்து, அதாவது 50 TMC என்ற அளவிலே தண்ணீர் ஆகஸ்ட் இறுதியில் கிடைத்து, 93 TMCக்கு 50 TMC வரை கிடைத்து செப்டம்பர் மாதத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கிடைத்து அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன் ஒரு நல்ல ஒரு திருப்தியான நீர்மட்டத்தை உயர்த்திவிட்டு வடகிழக்கு பருவமழையை அக்டோபர் 20, 21, 22, 23 தேதிகளிலே தொடங்கும். இதுதான் இப்பொழுதைய ஆய்வறிக்கை. அதுவும் வடகிழக்கு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை பின்மழை என்றும், வடகிழக்கு பருவமழை சிறப்பான மழைப்பொழிவு, வலுவான நிகழ்வு, வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும், அது வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு, ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். ஒவ்வொரு சிஸ்டமும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை கொடுத்து அந்த நவம்பர் டிசம்பரில் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கு ப்ளஸ் ப்ளஸ் என்றும், உள்ளே சராசரிக்கு கூடுதல் என்றும் ப்ளஸ் என்றும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆகவே தொடர்ந்து நம்பிக்கையுடன் இருந்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஒரு சுருக்கம், இன்றைக்கு நாளைக்கு 11ஆம் தேதி வரைக்கும் பெரிய அளவிலே தமிழ்நாட்டில் மழை இருக்காது. ஒரு குறைந்த பரப்பிலே வட உள் மாவட்டங்கள், வடகடலோரத்தில் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். 12ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவக்காற்று முழுமையாக வங்கக்கடல் பக்கம் திசை மாறி மெல்ல படிப்படியாக திசை மாறி வெப்பசலன மழைப்பொழிவு 12ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கு கொடுக்க தொடங்கி 15ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்பதும் படிப்படியாக நம்பிக்கை கொடுக்கும் மழை கொடுத்து ஆகஸ்டிலே மேட்டூருக்கு நீர்வரத்தை கொடுத்து படிப்படியாக மேட்டூர் மட்டத்தை உயர்த்தும் என்பதையும் இதன் மூலம் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதலிருந்து பணி செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.